கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சங்கீதம் 46 வரைக்கும் பார்த்தோம். 47வது சங்கீதம். 47வது சங்கீதம்னா கோராகின் புத்திரர் ராகத்திலும் ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். இது என்ன அப்படின்னா, நம்ம இந்த சகல ஜனங்கள் என்ன செய்யணுமா, கை கொட்டி தேவனுக்கு முன்பாக என்ன செய்யணுமா, கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிக்கணுமா. நம்ம கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாக என்ன செய்யணுமா, ஆர்ப்பரிக்கணுமா. உன்னதமானாய் கர்த்தர் என்னன்னா பயங்கரமானவராக இருக்கிறாரு. பூமியின் மீதெங்கும் மகத்துவமான ராஜாவுமா இருக்கிறார். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, கை கொட்டி என்ன செய்யணும், கம்பீர சத்தமாக ஆர்ப்பரிக்கும் போது கர்த்தர் என்ன செய்வாரா, நம்ம ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை என்ன செய்வார், நம்முடைய பாதங்களுக்கு என்ன செய்வார், கீழ்ப்படுத்துவார். ஜனங்கள் நமக்கு வசப்படுத்த, ஜாதிகள் நம்முடைய பாதங்களை கீழ்ப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும், கை கொட்டி கம்பீரமாய் ஆர்ப்பரிக்கணும். அடுத்தெல்லாம் தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு என்ன செய்வார், கர்த்தர் சுதந்திரமாக தருவாராம். அதற்கு நம்ம என்ன செய்யணுமா, நம்ம ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்கால சத்தத்தோடு என்ன செய்வார், உயர எழுந்தருள்வார். அதனால நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கை கை கர்த்தர் எப்படி கர்த்தர் ஆர்ப்பரிப்போடும் எக்கால சத்தத்தோடும் உயர எழுந்தருளாரோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மள என்ன செய்யணும், கர்த்தர் கை கொட்டி என்ன செய்யணும், கம்பீரமாக ஆர்ப்பரிக்கணும். அது மாத்திரமில்ல, தேவனை என்ன செய்யணும், போற்றி நம்ம என்ன செய்யணும், பாடணும். அதுன்னு சொல்றாரு, தேவனை போற்றி போற்றி நீங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி போற்றி பாடுங்கள் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை எப்பொழுதும் என்ன செய்யணும், நம்ம போற்றி போற்றி என்ன செய்யணும், அவரை துதித்து புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கணும். அடுத்ததான் தேவன் வந்து பூமி அனைத்திற்கும் ராஜாவாக இருக்கிறாரு. இப்போ உலகத்தில் உள்ள ராஜாக்கள்லாம் ஒரு சில இடங்களுக்கு, சில மாவட்டங்கள், அதிகாரிகள் தேசத்துக்கு அப்படி இருப்பாங்க. ஆனால் தேவன் இல்லை அப்படின்னா பூமி அனைத்திற்குமே என்ன செய்றாரு, ராஜாவாக இருக்கிறாரு. அதனால நம்ம கர்த்தருடன் அவர் என்ன செய்யணும், போற்றி பாடணும். தேவன் ஜாதிகள் மேல் அரசாள்றாரு. எல்லா ஜாதிகளையும் அரசாளுகிறார் யாருன்னா தேவன் தான். மற்ற ஒரு சில ஜாதிகளை அந்தந்த ஜாதிகளை தான் அரசாளுவாங்க. ஆனால் தேவன் அப்படி இல்லை, எல்லா ஜாதிகள் மேலும் தேவன் என்ன செய்றார், அரசாளுகிறார். தேவன் பரிசுத்த சிங்காசனத்திலேருந்து என்ன செய்றார், வீற்றிருந்து எல்லா ஜாதிகளையும் என்ன செய்றார், அரசாளுகிறார். அதனால் நம்ம என்ன செய்யணும், அவரை போற்றி போற்றி என்ன செய்யணும், பாடணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஜனங்கள் பிரபுக்கள் என்ன செய்றாங்க, ஆபிரகாம் தேவனுடைய ஜனங்களாக என்ன செய்றாங்க, சேர்க்கப்படுறாங்க. ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்கள்னா விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். அதனால ஆபிரகாம் தேவன் அவர் வந்து முதலாவது என்னது, கர்த்தர் வந்து ஆபிரகாமை கர்த்தர் தேர்ந்தெடுத்தாரு. தேர்ந்தெடுத்து அவர் காண்பிக்கப்பட்ட தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னார். அதனால ஆபிரகாம் அந்த வார்த்தை கீழ்ப்படிந்து போனனால நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாக இருக்கிறாரு. அவருடைய ஜனங்களாக நம்ம என்ன செய்யணும், சேர்க்கப்படணும். பரலோகத்தில் நம்ம பார்க்குறோம், ஆபிரகாம் மடியில் லாசரு இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அப்படி ஆபிரகாமுடைய ஜனங்களாக நம்ம என்ன செய்யணும், சேர்க்கப்படணும். பூமியின் கேடகங்கள்லாம் தேவனுடையது. பூமியின் கேடகங்கள்லாம் பாதுகாப்பான இது எல்லாமே என்னது, தேவன் தான் நமக்கு பூமியில் என்னது பாதுகாப்பாக இருக்கிறாரு. அவர் தான் மகா உன்னதமானவராக இருக்கிறார். அப்போ நம்ம தேவனுக்கு வந்து நமக்கு பாதுகாப்பாக இருக்கவும், நம்ம சகல ஜனங்களாகி நம்மளை என்ன செய்றார்? கூட்டி சேர்க்கவும் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன செய்யணும்? போற்றி பாடணும். பாடும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். இடத்துல 48ஆம் சங்கீதம். இது கோராகின் புத்திரருக்கு ஒப்புவிக்கப்பட்ட இதுவும் சங்கீத பாட்டு தான். இது என்னன்னா, கர்த்தர் பெரியவர், நம்ம தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் கர்த்தர் என்ன செய்றார்? மிகவும் துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். கர்த்தர் பெரியவர், தேவனுடைய நகரத்தில், அது மாத்திரமல்ல பரிசுத்த பர்வதத்திலையும் கர்த்தர் என்ன செய்றாரு? மிகவும் துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். போன சங்கீதத்தை பார்க்கும், அது வந்து கர்த்தர் என்ன செய்யணும்? நம்ம கை கொட்டி கம்பீர சத்தமாக ஆர்ப்பரிக்குன்னு பார்த்தோம். கர்த்தரை போற்றி போற்றி பாடணும், நம்முடைய ராஜாவாகி கர்த்தரை என்ன செய்யணும்? போற்றி போற்றி பாடணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதுலேருந்து பார்க்குறோம், 48ஆம் சங்கீதத்துலேருந்து கர்த்தர் பெரியவராக இருக்கிறாரு. அவர் நம்ம தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் அவர் மிகவும் என்ன செய்றார்? துதிக்கப்படத்தக்கவராக இருக்கிறார். அங்கே போற்றி பாடணும்னு சொல்லி பார்த்தோம், இங்கே துதிக்கத்தக்கவராக இருக்கிறார். அதனால வட திசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிவப்பான ஸ்தானம் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமா இருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம் பார்க்குறோம். வட திசையில தான் சீயோன் என்னது இருக்கிறது. அந்த சீயோன் தான் சர்வ பூமிக்கும் என்ன செய்யுது? மகிழ்ச்சியாக இருக்குதாம். அது வந்து மகாராஜாவின் நகரம். அந்த அரண்மனைகளிலிருந்து தேவன் நினைச்சார் உயர்ந்த அடைக்கலமாக நினைச்சார் அறியப்பட்டிருக்கிறார். இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாக என்ன செஞ்சாங்களாம்? கடந்து வந்தாங்களாம். அவர்கள் வந்து கடந்து வந்தது மாத்திரமில்ல, அந்த அரண்மனையில் தேவன் உயர்ந்த அடைக்கலம் அறியப்பட்டிருக்கிறதை கண்டபோது அவங்க என்ன செய்றாங்க? பிரமித்து என்ன செஞ்சாங்க? கலங்கி விரைந்தோடி போனாங்களாம். பார்த்து என்ன செய்றாங்க? நடுக்கமே கொண்டாங்களாம். நடுக்கம் கொண்டு ஒரு பிரசவ வேதனைப்படுற ஒரு ஸ்திரீயை போல் என்ன செஞ்சாங்களாம்? அவங்க எல்லாரும் வேதனைப்பட்டாங்களாம். அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்றாங்க? கீழ்காற்றினால் தர்சீசின் கப்பல்களை கர்த்தர் என்ன செஞ்சார்? உடைக்கிறார். கீழ்காற்றினால தர்சீசின் கப்பல்களை என்ன செய்றார்? கர்த்தர் உடைக்கிறாரு. நாம் கேள்விப்பட்டபடியே நமது தேவனுடைய நகரமாகிய சீயோனுடைய கர்த்தர் நகரத்தில் நம்ம என்ன செஞ்சோம்? கண்டோம். கீழ்காற்றினால் தர்சீசின் கப்பல்களை உடைக்கிறது. தேவனுடைய நகரமாகிய கர்த்தருடைய நகரத்தில் மனுஷன் கண்டோம். தேவன் அதை என்றென்றைக்கு என்ன செய்வாராம்? அதை ஸ்திரப்படுத்துவாராம். அதனால தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை நாங்கள் என்ன செய்கிறோம்? சிந்தித்து கொண்டிருக்கிறோங்க. ஆலயத்தின் நடுவுலேருந்து கர்த்தருடைய கிருபையை என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம சிந்தித்து கொண்டிருக்கணும். தேவனே உமது நாமம் எப்படி விளங்குறதோ அது போல் உம்முடைய புகழ்ச்சியும் பூமியின் கடையாந்திரங்கள் பரியந்தம் என்ன செய்யுது? விளங்கணுங்கிறப்பல. உமது வலதுகரம் நீதியால் என்ன செய்து நிறைந்திருக்கு. கர்த்தருடைய வலதுகரம் நீதியால் என்ன செய்து நிறைந்திருக்கிறது. அவருடைய புகழ்ச்சி பூமியின் கடைசி வான பரியந்தம் என்ன செய்து எட்டி இருக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய நியாயம் தீர்ப்புகள் சீயோன் பர்வதம், கர்த்தருடைய நியாயம் தீர்ப்பு நிமித்தம் சீயோன் பர்வதம் என்ன செய்யுமா? மகிழுமா. யூதான் குமார்த்திகள்லாம் என்ன செய்வாங்களாம்? களி கூறுவாங்களாம். அதான் சொல்லுது, சீயோனை சுற்றி உலகம் வேணா, சீயோனில் தான் வடிவப்பான ஸ்தானம் இருக்குது, சர்வ பூமிக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, அது மகாராஜாவின் நகரம்னு சொல்லி பார்த்தோம். அதனால யூதா சீயோனை சுற்றி என்ன செய்யணும்? அது கொத்தளங்களை எண்ணுங்க.
சொல்றாரு. சீயோன் குமாரத்திகள் அங்கே என்ன களி கூர்ந்திருக்கிறதுனால சீயோனை சுற்றி உலாவி கொத்தரங்களை என்ன செய்யணுமா? எண்ணணுமாம். பின்வரும் சந்ததிக்கு அது விவரிப்பிற்கு அதன் அலங்களை கவனித்து அதன் அரண்மனைகளை என்ன செய்யணுமா? உற்று பார்க்கணுமா. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்ம நடத்துவாராம். கர்த்தர் வந்து என்றென்றைக்கும் ராஜாக்கள் நினைச்சுறாங்க, கொஞ்ச நாட்கள் நினைச்சிருவாங்க, அரசாட்சியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க நினைச்சிருவாங்க, அதை விட்டு விலகிடுவாங்க. அவங்க ஆயுசு நாட்கள் நினைச்சிரும், முடிஞ்சு போயிடும். ஆனால் தேவாதி தேவன் அப்படி இல்லை. அவர் வந்து ஆண்டாண்டு காலமாக என்ன செய்றாரு? நிலைத்திருக்கிறவர். அவரே வானத்தையும் பூமியை உருவாக்குனவர். அதனால சகல சிருஷ்டிக்கு அவர் நினைச்சது முதற் பேராக இருந்து அவர் எல்லாத்தையும் உருவாக்குனார் பார்க்கிறோம். அதனால கர்த்தர் என்ன செய்றாரு? எந்த தேவன் என்றென்றைக்கும் இல்லை, சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா இருக்கிறார். சதா காலங்களும் நம்முடைய தேவன் ராஜாக்களைப் போல அல்ல, மனிதர்களைப் போல அல்ல. அவர் ராஜாதி ராஜாவா வீற்றுக்குனால நம்ம உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் நமக்கு யாரு? அவர் ராஜாதி ராஜாவாக சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா இருக்கிறார். அதனால நம்மளை மனிதர்களை என்ன செய்வாரு? மரண பரியந்தம் அவர் நம்மளை என்ன செய்வாரு? நடத்துவார். நம்மளை மரண பரியந்தம் நடத்துறது நம்ம பெற்றோர்கள் அல்ல, உலகத்தார் அல்ல, கர்த்தர் தான் நம்மளை என்ன செய்றார்? மரண பரியந்தம் நம்மளை நடத்துறார். அதனால நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை போற்றி போற்றி பாடணும். அது இடத்துல அவர் என்ன செய்யணும்? மிகவும் நம்ம துதிக்கணும். துதிக்கும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? நம்மளை மரண பரியந்தம் நம்மளை என்ன செய்வார்? நடத்துவார். துதிக்க மட்டும் நினைச்சுக்கூட ஒவ்வொரு நாளும் மறக்கக்கூடாது. பாடல்களை நன்றாக பாடணும், வேதங்களை வாசிக்கணும், கர்த்தர் நல்லா மகிமைப்படுத்தி துதிக்கணும். அப்போ நம்ம கர்த்தர் நமக்கு தேவனாக இருந்து நம்மளை மரண பரியந்தம் என்ன செய்வார்? நடத்துவார். நடத்துவார். 48ஆவது சங்கீதம் 49 கோராகி புத்திர ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட சங்கீதமா. ராகத்தலைவன் இது வந்து ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யுமா? ஜனங்களே நீங்கள் எல்லாரும் இதை கேளுங்கள். பூமியின் குடிகளே, சிறியோரும் பெரியோரும் ஐஸ்வர்யவான்களும் எளியோர்களுமாய் நீங்கள் எல்லாரும் ஏகமாய் செவி கொடுங்கிறார். பூமியில் உள்ள குடிகள் எல்லாரும் என்ன செய்யுமா? அது சிறியோரோ பெரியோரோ அது ஐஸ்வர்யவான்களோ அது எளியவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எல்லாருமே என்ன செய்யணும்? பூமியில் பிறந்தவங்க எல்லாரும் கர்த்தருக்கு என்ன செய்யணுமா? நம்ம செவி கொடுக்கணுமா. சொல்றாரு, என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை என் வாய் வந்து எனது ஞானத்தை பேசும், இருதயம் உணர்வை தியானிக்கும், என் செவியை உவமை மொழிக்கு சாய்த்து என் மறைப்பொருளை சுரமண்டலத்திலுமே நான் வெளிப்படுத்துவேன்னு சொல்லி இந்த ராகத்தலைவனுக்கு ஒப்பிக்கப்பட்ட பாட்டு என்ன செய்து சங்கீதமாக சொல்லி இருக்கிறார் தாவீது. அதில் வந்து என்னை தொடர்புகளுடைய அக்கிரமம் என்னை சூழ்ந்து கொள்ளும் தீங்கு நாட்களில் நான் பயப்பட வேண்டியதுங்கிற தாவீது சொல்றாரு. என்னை வந்து தொடர தீங்கு அக்கிரமங்கள்லாம் என்னை சூழ்ந்து கொண்டு என்னை தீங்கு நாளில் நடத்தினாலும் நான் ஏன் பயப்படணும்? நான் பயப்பட வேண்டிய தேவையில்லைங்கிற. ஏன்னா தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் யாரெல்லாம் பெருமை பாராட்டுறாங்களோ அவங்க என்ன செய்வாங்களோ தங்களுடைய சகோதரனுடைய அழிவை காணாதபடிக்கு இனி என்றென்றைக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா எவ்விதத்தினாலும் அவர்களை மீட்டுக்கொள்ளவும் அதன்படி மீட்கும் பொருளை தேவனுக்கு என்ன செய்யக்கூடாது? கொடுக்க முடியாது. செல்வத்தை நம்பி ஐஸ்வர்யத்தினால் பெருமைப்படுற யாவரும் தங்களுடைய சகோதரனுடைய அழிவை என்ன செய்து அழிவில்லாதபடிக்கு பார்க்கறது அவங்களால என்ன செய்ய முடியாது, அவங்கள மீட்கவும் முடியாது.
மீட்கத்தக்கதாக தேவனுக்கு எதுவும் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா ஆத்தும மீட்பு யார் கையில் இருக்கிறதுனா கர்த்தருடைய கையில் இருக்குது. ஆத்ம மீட்பு வந்து மிகவும் என்னது அருமையாக இருக்கிறது. அதனால் அது ஒருபோதும் முடியாது. அதனால் நம்மளுடைய சகோதரர்களால் எந்த சகோதரனுடைய அழிவு என்ன செய்யாது, மீட்கவும் முடியாது. நம்முடைய ஆத்ம கர்த்தருடைய கையில் இருக்கிறனால் அவர் மாத்திரம்தான் நம்மளை என்ன செய்வார், மீட்கக்கூடியவராக இருக்கிறார். ஏன்னா ஞானிகள் மரிக்கிறாங்க, அஞ்ஞானிகள் நிர்மூடர்கள்லாம் ஏகமாக என்ன செய்யற அழிக்கப்படுறாங்க. அவங்க தங்கள் ஆஸ்தி என்ன செய்றாங்க, மற்றவர்களுக்கு வைத்து போகிறது காண்கிறாங்க. ஏன்னா அவங்கன்னா ஞானிகளும் மரிக்கிறாங்க, அஞ்ஞானிகளும் மரிக்கிறாங்க, நிர்மூடரும் மரிக்கிறாங்க, அழிகிறாங்க. ஆனால் ஆஸ்தி யாருக்கு, மற்றவங்களுக்கு தான் என்ன செய்கிறாங்க, வைத்து போயிட்டு போகிறாங்க. அவங்களால அதை என்ன செய்ய அனுபவிக்க முடியல. ஏன்னா அதே போல் தங்கள் வீடுகள் என்ன செய்ய நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தில் அபிப்பிராயம். அவங்க யார், ஐஸ்வர்யவான்கள், ஞானிகள், அஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு தலைமுறை தலைமுறையாக நித்திய காலமாக நம்முடைய வாசஸ்தலம் வீடு, இதெல்லாம் நமக்கு என்னது தலைமுறை தலைமுறையாக இருக்கும்னு சொல்லி அவங்க உள்ளத்தில் வச்சுறாங்க, அபிப்பிராயமாக நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார். தங்கள் நாமங்கள்னா அவருடைய பெயர்கள். நம்ம கர்த்தர் இயேசுவின் பேர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்கிற மாதிரி இப்போ அவருடைய வாசஸ்தலத்துக்கு அவர் வீடுகளை வச்சுறாங்க, வீடுகளில் அவங்க பெயர்களை வைக்கிறாங்க. அது வந்து தங்கள் நிலங்களுக்கு என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. இப்போ அநேகர் பிளாட் போட்டு விற்கும் போது என்ன செய்கிறாங்க, அவரவருடைய பேர் இல்லை மனைவி பிள்ளைகள் பேர் என்ன செய்கிறாங்க வச்சு இந்த வைக்கிறாங்க. அதே போல் தான் ஐஸ்வர்யவான்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய பெயர்களை என்ன செய்கிறாங்க, தங்களுடைய நிலங்களுக்கு என்ன செய்கிறாங்க, தரிக்கிறாங்க. ஆனாலும் கனம் பொருந்தியவனாக இருக்கிற மனுஷன் நிலத்திற்கிறதுல வந்து எவ்வளவு ஐஸ்வர்யவனாக இருக்கிறனால கனம் பொருந்தியவனாக இருக்கலாம் உலகத்தில். ஆனால் எவ்வளோதான் கனம் பொருந்தி இருந்தாலும் அந்த மனுஷன் நினைச்சல அவன் வந்து நிலைத்து இருக்கிறது இல்லையா. அவன் வந்து ஒரு அழிந்து போகும் மிருகங்களுக்கு என்ன செய்கிறான், ஒப்பாக இருக்கிறானா ஐஸ்வர்யவான். ஏன்னா கர்த்தரை தேடாததுனால அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய நிலத்தையும் தன்னுடைய சொத்துக்களையுமே அவன் நம்பி வாழ்றதுனால என்ன செய்கிறான், வந்து என்றைக்கும் கடன் பிறந்தவனா ஜனங்கள் முன்னால் இருந்தாலும் அவன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு தான் என்ன செய்றானா, ஒப்பா இருக்கிறானாம். இந்த வழி தான் அவர்கள் என்ன செய்றாங்க, தேடி வச்சிருக்காங்க. இது வந்து பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியாக அவர்கள் சொல்ல என்ன செய்றாங்க, வச்சு கொள்றாங்க. இது எங்கள் சொந்தக்காரங்க, இது எங்கள் மூலமாக வந்தது வச்சதுன்னு சொல்லி அதை வச்சுறாங்க. சந்ததியார் வந்து என்ன செய்றாங்க, அதை வச்சு கொள்றாங்க. ஆனாலும் அவங்க எப்படின்னா ஒரு ஆட்டு மந்தையை போல என்ன செய்றாங்களாம், பாதாளத்துல தான் கடத்தப்படுறாங்களாம். அவங்க அழிவு அவங்க வந்து அழிந்து போய் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வந்து அவங்க வந்து அழிஞ்சு போகும்போது எங்க ஆட்டு மந்தையை போல பாதாளத்துல கடத்தப்படுறாங்களாம். ஐஸ்வர்யவான்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? பாதாளத்தில் கிடத்தப்படுறாங்களாம். மரணம் தான் அவர்களை என்ன செய்யுமா? மேய்ந்து போடுமா. உலகத்தில் ஐஸ்வர்யங்களா வாழ்ந்தாங்க, கனத்தோடு வாழ்ந்தாங்க. ஆனால் கர்த்தரை தேடலை. கர்த்தரை தேடாதபடிக்கு அவங்க தங்களுடைய நாமங்களை தங்களுடைய பேரை பெருமைப்படுத்தி கொண்டு இருந்ததுனால அவங்க அழிவு வரும்போது அவங்க என்ன செய்கிறாங்க? பாதாளத்துக்கு போகிறாங்க. பாதாளத்தில் அவர்கள் என்ன செய்கிறாங்க? அங்கே கிடத்தப்படுறாங்க. மரணம் அவர்களை என்ன செய்யுது? மேய்ந்து போடுதுன்னு பார்க்குறோம். செம்மையானவர்கள் என்ன செய்கிறாங்க? அதிகாலையில் என்ன செய்வாங்களாம்? அவர்களை ஆண்டு கொள்வாங்களாம். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை என்ன செய்யுமா? பாதாளம் என்ன செய்யுமா? அழிச்சிருமா. அடுத்தபடியாக ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை என்ன செய்வாரு? பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பாருங்கிறார். தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தை தப்பித்து மீட்பார், அவர் என்னை என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வார்னு சொல்லி தாவீது சொல்றாரு. அதனால ஒருவன் என்ன செய்றான்? ஐஸ்வர்யன் ஆகிறான். ஒருவன் ஐஸ்வர்யனாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதேங்கிறார். ஏன்னா ஐஸ்வர்யம் இருக்குது, அவங்க தங்களுடைய இடங்களுக்கு தங்களுடைய பெயர்களெல்லாம் வைக்கிறாங்க, நாமங்களை வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அவர்கள் நிர்மூடர்கள்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் அவங்க என்ன செய்றாங்க? ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆனாலும் தேவன் என்ன செய்றாரு? தேவன் நம்முடைய ஆத்மாவை அவர்கள் ஐஸ்வர்யனுடைய ஆத்மா பாதாளத்தில் கடத்தப்படுது. ஆனால் நம்முடைய ஆத்மாவை கர்த்தர் என்ன செய்வார்? பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பாராம். மீட்டு நம்மளை என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்றார். ஏன்னா ஒருவன் ஐஸ்வர்யனாகி வீட்டின் மகிமை பெருகும்போது நம்ம என்ன செய்யக்கூடாதான்? பயப்படக்கூடாதான். அவன் மரிக்கும் போது அவன் என்ன செய்ய மாட்டான்? ஒன்றுமே என்ன செய்ய மாட்டான், கொண்டு போக மாட்டான். நம்ம வேதத்துல பார்க்குறோம், லாசரு ஐஸ்வர்யான்னு பார்க்குறோம். ஐஸ்வர்யன் மிகுந்த ஐஸ்வர்யனா இருந்தாலும் அவன் மரிக்கும் போது அவனால் என்ன செய்யுது? ஒன்று கொண்டு போக முடியல. அவன் நரகத்துக்கு தான் போனான். ஆனால் நரகத்தில் இருந்துட்டு அவனுக்கு குடிக்க தண்ணி கூட கிடையாத படிக்க என்ன செஞ்சான்? அந்த தரித்திரனாகி அந்த லாசருவை தான் என்ன செஞ்சான்? வானத்தில் ஆபிரகாம் மடியில் இருக்கிறத பார்த்து என்ன செய்றான்? தண்ணீர் கேட்குறான். பூமியில் சம்பிரமமாய் வாழ்ந்து வந்தான், ஐஸ்வர்யனாய் வாழ்ந்து வந்தான். ஆனால் லாசரு என்ன செய்றான்? அந்த பூமியில் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்தான். அவன் மேற்கெல்லாம் பற்கள் புண், ஒரு சாப்பாடு கூட இடம் இல்லாமல் நடக்க முடியாதபடிக்கு ஐஸ்வர்யன் வீட்டு வாசலில் கடந்து என்ன அந்த எச்சி இலையை தான் என்ன செஞ்சான்? அந்த சாப்பாட்டை தான் வச்சு தின்னுட்டு இருந்தான். ஆனால் அவனுக்கு மேலான பரலோகம் கிடச்சிது. ஆபிரகாம் மடியில் என்ன செய்றான்? சொகுசாக இருக்கிற நம்ம பார்க்கும் பரலோக ராஜ்யத்தில். ஆனால் அந்த ஐஸ்வர்யவான் என்ன செஞ்சான்? அதிக மகிமையுள்ளனா இருந்தாலும் கடைசியில் அவனுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாதபடிக்கு நரகத்தில் என்ன செய்றான்? இப்ப சொன்னபடி ஐஸ்வர்யான் பாதாளத்தில் கடத்தப்படுவார்கள்னு சொன்னபடி அவன் பாதாளத்தில் என்ன செய்றான்? இருக்கிறான். தண்ணிக்கு கூட என்ன செய்றான்? கஷ்டப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இதே போல் பாதாளத்தில் அதனால் ஐஸ்வர்யான் என்ன செய்றான்? கர்த்தரை நம்பானால், கர்த்தரை நம்புகிற ஐஸ்வர்யவான்கள் பரலோகத்துக்கு போவாங்க. கர்த்தரை நம்பாதபடிக்கு இருக்கிற ஐஸ்வர்யவான்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? நிச்சயமாக அவங்க அழிந்து போகிறாங்க. அதனால அவங்க ஐஸ்வர்யனா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது?
நம்ம இது பயப்படக்கூடாதான். அவன் மரிக்கும்போது அவன் என்ன செய்யலை, ஒண்ணுமே கொண்டு போவதில்லையா, அவனுடைய மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லையா. அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்து, உயிரோடு இருக்கும்போது தன்னுடைய ஆத்துமாவை என்னதான் அவன் எவ்வளவுதான் வாழ்த்தினாலும் உனக்கு நன்மை நாடினாய் என்று மனுஷர் என்ன செய்வாங்க, அவனை எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேர்வானான். என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததினா அவங்க பிதாக்கள் என்னது நரகத்துக்கு போயிருக்காங்க, வெளிச்சத்தையே காண மாட்டாங்க. பரலோகம் அப்படி இல்லை, பரலோகம் எப்பொழுதும் எனக்கு வெளிச்சமாக தான் இருந்து செய்யும். ஆட்டுக்குட்டியானவர் அதுக்கு விளக்காக இருக்கிறான்னு சொல்லி நம்ம வெளிப்படத்தில் நம்ம பார்க்குறோம். ஆனாலும் பரலோகத்துல வெளிச்சம் உண்டு, ஆனால் நரகத்துல வெளிச்சம் கிடையாது, இருள் தான். அதான் சொல்றாரு, அவங்க வெளிச்சத்தை காணாத தங்கள் பிதாக்களின் சந்ததி என்ன செய்வாங்களாம், அவங்க சேருவாங்களாம். பூமியில இப்போ தன்னைத்தானே ஆத்மா வாழ்த்துறாங்க, தன்னைத்தானே என்ன செய்றாங்க, நன்மைகள்லாம் தேடுறாங்க. மனுஷர் புகழ்ந்தாலும் அவனுக்கு எது கிடைக்கிறது எதுதான், வெளிச்சம் காணாத இடம்தான். அதனால கனம் பொருந்தியனா இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறானாம். கனம் பொருந்தியனா இருந்தும், அதனால நம்ம பார்த்தோம், கனம் பொருந்தியனா இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதுல அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான்னு பார்க்குறோம். ஏன்னா அவன் தன்னுடைய சொத்துக்களையே ஆஸ்தியை என்ன செய்றான், நம்பி இருக்கிறான். அதனால அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், நிலைத்திருக்கிறது இல்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான்னு பார்த்தோம். இங்கே பார்க்குறோம், கனம் பொருந்தினா இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறானாம். அங்க கனம் பொருந்திருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதுல அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான்னு பார்த்தோம். இங்க கனம் பொருந்தினா இருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு என்ன செய்றான், ஒப்பா இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்துல சங்கீதம் 50 ஆசாபின் சங்கீதம். ஆசாப்பு பாடின சங்கீதம் என்னன்னா, ஆசாப் என்ன சொல்றாருன்னா, வல்லமையுள்ள தேவனாய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அதை அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை என்ன செய்றாரு, கூப்பிடுறாராம். வல்லமையுள்ள தேவனாய கர்த்தர் வசனித்து சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து சூரியன் அஸ்தமிக்கும்னா மறைகிற திசை வரைக்கும் என்ன செய்றாரு, அவர் பூமியை என்ன செய்றாராம், கூப்பிடுறாராம். பூரண வடிவில் சீயோனிலிருந்து தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு, பிரகாசிக்கிறார். பூரண வடிவில் சீயோன், சீயோன் தான் பரலோகம். பரலோகத்திலிருந்து தேவன் என்ன செய்றாரு, பிரகாசமா இருக்கிறாரு, பிரகாசிக்கிறார். நம்முடைய தேவன் வருவார், மௌனமா இருக்க மாட்டார். நம்முடைய தேவன் பரலோகத்தில் என்ன செய்றாரு, இங்கு வருவார், அவர் மௌனமா இருக்க மாட்டார். அவருக்கு முன் அக்கினி என்ன செய்யுமா, பட்சிக்கும். அவரை சுற்றிலும் மகா பூசல் கொந்தளிப்பா இருக்கும். அவரை சுற்றிலும் அக்கினி என்ன செய்யுது, இருக்குது. அவரை சுற்றிலும் மகா பூசல் என்ன கொந்தளிப்பா இருக்குமா. அவர் தம்முடைய ஜனத்தை என்ன செய்றார், நியாயந்தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுவாராம். ஜனங்களை நியாயந்திருக்கிற தேவன் என்ன செய்றாரு, உயர இருக்கிற வானங்களையும் பூமியை என்ன செய்வாரு, கூப்பிடுவார். கூப்பிட்டு ஜனங்களை என்ன செய்வாரு, நியாயந்தீர்ப்பார். வானம் என்னது உயரத்துல இருக்கு, பூமி என்னது கீழே இருக்கிறது. அதனால பூமியில இருக்கிற ஜனங்களை கூப்பிட்டு என்ன செய்வாரு, வானத்துல கீழே இருக்கிற ஜனங்களையும் பூமியில இருக்கிற ஜனங்களையும் கர்த்தர் என்ன செய்வாரு, கூப்பிட்டு நியாயந்தீர்க்கிறதுக்கு அவருடைய சிங்காசனத்திலிருந்து என்ன செய்வார், உயிர்ப்பாரு. அதனால சொல்றாரு, பழியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை இடத்துல கூட்டுங்க பாரு. அப்போ கர்த்தர் வந்து நியாயாதிபதியாக இருந்து நியாயந்தீர்க்க வரும்போது பழியினாலே என்னோட உடன்படிக்கை பண்ணணும் அப்படின்னா நம்ம யாரெல்லாம் கர்த்தரை துதித்து சோத்திரங்களை சொல்லுறோமோ அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்வார்? அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்க பார். கர்த்தருக்கு அதிகமாக துதி சோத்திரங்களை ஏறெடுக்கிறவங்க தான் பரிசுத்தவான்களை தான் துதி சோத்திரங்கள் எடுப்பாங்க, மற்றவங்க எடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பழியினால என்னோட படிக்கிற என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்துல கூட்டுங்க பாரு நியாயம் தீர்க்கும்போது. அப்போ வானங்கள் என்ன செய்யுது? அவருடைய நீதி என்ன அறிவிக்குமா. தேவன் நினைச்சாரு நியாயாதிபதியா இருக்கிறார். வானங்கள் ஜனங்களை என்ன செய்யுது? ஜனங்களுக்கு நீதி அறிவிக்குமா. தேவன் அல்லது இந்த நியாயாதிபதியாக இருந்து நியாயம் தீர்ப்பாராம். அதுன்னு சொல்றாரு, என் ஜனமே கேள், நான் பேசுவேன், இஸ்ரவேலே உனக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன், நானே தேவன் உன் தேவனா இருக்கிறாங்க. அதனால நம்ம நினைச்சோம், கர்த்தரை என் தேவ ஜனமே நீ கேளு, நான் பேசுறேன், இஸ்ரவேல் உனக்கு விரோதமாக சாட்சியிடுவேன், நானே தேவன் உன் தேவனா இருக்கிறேன்னு சொல்றாரு. அதனால நம்முடைய பலிகளின் நிமித்தம் கர்த்தர் நினைச்சாரு, உன் பலிகளின் நிமித்தம் உன்னை நான் நினைச்சுறேன் கடிந்து கொள்ள மாட்டேங்கிறார். நம்ம பலி எவ்வளோக்கு எவ்வளோ பலி செலுத்துமோ அவர் பலி செலுத்தும் போது கர்த்தர் நம்மளை நினைச்ச மாட்டாரு, கடிந்து கொள்ள மாட்டாரு. நம்மளை தகன பலி எப்போதும் கர்த்தருக்கு முன்பாக இருந்து தான் இருக்கிறதா. அதனால நம்முடைய வீட்டிலிருந்து காளையும் தொழுவத்திலிருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் கர்த்தர் நினைச்ச மாட்டாராம், வாங்க மாட்டாராம். காலையிலிருந்து காளைகளையும் தொழுவத்து ஆட்டுக்கடாக்களையும் வாங்க மாட்டாரு. ஆனால் சகல காட்டு ஜீவன்களும் பறவைகள் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் கர்த்தருடையதான். கர்த்தர் தான் எல்லாத்தையும் உருவாக்குறாரு. அதனால காட்டு ஜீவன்கள், மனிதர்கள், பறவைகள் ஆயிரமாய் திரிகிற மிருகங்கள் எல்லாம் என்னது? கர்த்தருடையவைகள். மலைகள் உள்ள பறவைகள் எல்லாம் கர்த்தர் என்ன செய்வார்? ஏன்னா அதெல்லாம் கர்த்தர் தான் உருவாக்குனார். அதனால மலைகள் உள்ள பறவைகள்லாம் அறிவாரா. வெளியில் நடமாடுகிறவைகள் எல்லாம் என்னது? என்னுடையவைகள்ங்கிறாரு. நான் பசியா இருந்தா உனக்கு நான் செஞ்சேன், நான் சொன்னேன், பூமியும் அந்த நிறைவும் என்னுடையங்கிற. கர்த்தருக்கு பசியா இருந்தாலும் நம்மளுக்கு சொல்ல, அவர் பூமியும் அதோட நிறைவு எல்லாமே அவருடையதான். அதனால அவருக்கு என்ன செய்யற அந்த இதில் என்ன செய்யணும், அவர் பசியா இருந்தாலும் நம்ம சொல்லணும்னு தேவையில்லை. அவர் எருதுகளின் மாம்சத்தை புசித்து ஆட்டுக்கடன் ரத்தம் குடிப்பாரா? இல்லை, எருதுகள் மாம்சத்தை புசிக்க மாட்டார், ஆட்டுக்கடன் ரத்தத்தை என்ன செய்ய மாட்டார், குடிக்க மாட்டார். ஆனால் நம்ம என்ன செய்றோம், நீ தேவனுக்கு சோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனை செலுத்து. நம்ம கர்த்தருக்கு சோத்திர பலி செலுத்தி உன்னதமானவருக்கு நம்முடைய பொருத்தனை என்ன செய்யணுமா? செலுத்தணுமா. நம்ம சோத்திர பலி செலுத்தி உன்னதமானவருக்கு பொருத்தனை செலுத்தும் போது நம்முடைய ஆபத்து காலத்தில் என்ன செய்வார்? நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கூப்பிடும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? விடுவிப்பார், நம்மளை மகிமைப்படுத்துவேன்னு சொல்றாரு. அப்புறம் நம்ம ஆபத்து காலத்தில் நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு கொடுத்து நம்மளை விடுவித்திருக்கணும். அப்படின்னா நம்ம கர்த்தருக்கு என்ன செய்யணும்? துதி சோத்திர பலியில அவருக்கு செலுத்தி அவருக்கு பொருத்தனை பண்ணி அவருக்கு செலுத்தணுமா. தேவனுக்கு சோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு ஒரு பொருத்தனைகளை செலுத்தி என்ன செய்யணுமா? நம்ம சோத்திரங்களை நம்ம செலுத்தும் போது அவரை மகிமைப்படுத்தும் போது நம்முடைய ஆபத்து காலத்தில் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? அவர் நோக்கி கூப்பிடும் போது நம்மளை விடுவிப்பார். தேவன் துன்மார்க்கை நோக்கி சொல்றாரு, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கை உன் வாயினால் சொல்லும் உனக்கு என்ன நியாயம் உண்டுங்கார். துன்மார்க்கரை பார்த்து அவர் சொல்றாரு, என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லும் உனக்கு என்ன நியாயம் இருக்குங்கிறார் துன்மார்க்கனை பார்த்து.
நீ சிக்ஷை என்ன செய்ய பகைத்து என் வார்த்தைகள் உனக்கு பின்னாக எறிந்து போட்டா. நான் உன்னை சிக்ஷிக்கும் போது நீ என்ன செஞ்சிட்டா? என் வார்த்தைகளை பின்னாக நீ எறிந்து போட்டா. நீ திருடனை காணும்போது அவனோடு என்ன செஞ்சா? நீ ஒருமித்து போனா. விபச்சாரோட உனக்கு என்ன செய்து பங்கு இருந்துச்சு. அதனால உன் வாய் என்ன செய்து நீ பொல்லாப்புக்கு திறந்தாய். உன் நாவு என்ன செய்து சற்பனையை பிணைக்குது. நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாக என்ன செஞ்சா? நீ பேசுனா. உன் தாயின் மகனுக்கு விரோதமாக நீ என்ன செஞ்சா? நீ அவதூறுலாம் உண்டாக்குனா. இவைகளெல்லாம் செய்யும்போது நான் என்ன செஞ்சேன்? நான் மௌனமாக இருந்தேன். உன்னை போல நானே இருப்பேன்னு சொல்லி நீ என்ன செஞ்சா? நினைவு கொண்டா. ஆனால் நான் உன்னை என்ன செஞ்சேன்? கடிந்து கொண்டேன். உன் கண்களுக்கு முன்பாக நான் ஒவ்வொன்றும் என்ன செய்வேன்? நான் நிறுத்துவேங்கிறார். நீ என்னென்னலாம் செஞ்சியோ அதெல்லாம் உன் கண்களுக்கு முன்பாக நான் நிறுத்துவேங்கிறார். அதனால் கர்த்தர் சொல்றாரு, தேவனை மறக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்ன செய்யுங்க? இதை சிந்தித்து கொள்ளுங்கிறார். துன்மார்க்கன் எப்படி இருந்தானோ அதே போல் நம்ம என்ன செய்வோம்? இதை வந்து நம்ம தேவனை மறக்காதபடிக்கு தேவனை மறக்கிறவர்களே இதில் சிந்தித்து கொள்ளுங்கிறார். ஏன்னா இல்லாவிட்டால் நான் உங்களை என்ன செய்வேன்? பீறி போடுவேன், ஒருவங்களை விடுவிக்க முடியாதுங்கிறார். அதனால கர்த்தருக்கு நம்ம என்ன செய்யணும்? சோத்திர பலியிடும் போது கர்த்தர் நம்மளை என்ன செய்யணும்? மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தருடைய வழியை செயல்படுத்தி தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துன்னு சொல்றார். அதனால நம்ம என்ன செய்யணும்? துதி சோத்திரங்கள் செலுத்தும் போது கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். அதுக்காக நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.